Tanuguru சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரசப்பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த ரசப்பொடி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதுங்க. நம்ம சீரகம் குருமிளகெல்லாம் தனித்தனியாக எடுத்து இது பண்ணணுங்கல்ல. அதுக்கு முதல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடலைப்பருப்பு இருக்குல்லங்க, இந்த சின்ன இந்த டம்ளரில் ஓரளவுக்கு மீடியமான டம்ளரில் கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியாக கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்குறேங்க. இதை ஃபஸ்ட்டு போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். என்னென்ன பொருள் எவ்வளோ அளவுன்னு அப்படியே காமிக்கிறேங்க. இதை நல்லா வறுத்துட்டு காமிக்கிறேன். நல்லா வ வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துறணுங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் ஆகணும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். கருகிடக்கூடாது, கருகுனா நல்லா இருக்காதுங்க. பருப்பு நம்ம போட்டதுக்கு இப்போ எப்படி கொஞ்சம் உப்பி வந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் நல்லா வறுபட்டுரும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வச்சாச்சு. சுடுது. இந்த அளவுக்கு வறுத்து வச்சாச்சுங்க. அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். டம்ளரில் இப்போ நம்ம ஒரு டம்ளர் எந்த டம்ளர் எடுக்கிறோமோ அளக்கிறதுக்கு அதே டம்ளரில் இதில் ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியாக கால் டம்ளருக்கு அதிகமாக கடலைப்பருப்பு எடுத்தோம். இது வந்து குருமிளகுங்க. குருமிளகு வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து நல்லா வாசம் போய் நல்லா வறுக்கிற அளவுக்கு வறுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி எடுத்து படப்படன்னு வெடிக்கும். அப்புறம் கையில் இப்படி நம்ம நாம்பினோம்னா நம்மளால் சூடு தாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ஆ குருமிளகு வறுத்தாச்சுங்க. அடுத்தது என்ன பொருள்னு காமிக்கிறேன். அரை டம்ளருக்கு கொஞ்சம் அதிகம், முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மி சீரகம் இவ்வளோ எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். வணக்கினீங்கன்னா படப்பட படப்படன்னு சவுண்டு வரும். இப்போ சீரக வாசம் வரும். அப்போ சீர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கொத்தமல்லி வந்து கால் டம்ளர். நம்ம இப்படி ரசப்பொடி அரைச்சி வச்சிட்டோம்னா கடையிலேயே வாங்க வேண்டியது இல்லைங்க. ரசம் வைக்கிறது ஈஸி. தக்காளி புளி கரைச்சி பூண்டை மட்டும் தாளிச்சு விட்டு இந்த இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ரசம் சூப்பராக இருக்குங்க. சும்மா சொல்லலை, நிறைய நிஜமாலுமே ரசம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த பொடியை போட்டு வச்சு பார்த்தீங்கன்னா மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்தது அடுத்தது ஒரு அஞ்சாறு வெந்தயம். சும்மா அந்த வாசத்துக்காக மட்டும்தான், நிறைய போட்டால் கசப்பாயிக்கிறோம். அதனால் சும்மா அந்த வாசத்துக்காக ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டு வெந்தயம் படப்படன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்துட்டு போதுங்க. போட்டாச்சு.
அடுத்தது ஒரு நாலு மிளகாய். அந்த வரமிளகா வாசம் வந்து நல்லா இருக்குங்க ரசப்பொடியில். அதனால நம்ம குருமிளகே காரத்துக்கு அதிகமாக போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வாசத்துக்கு இந்த வரமிளகா வந்து ரசப்பொடியில் இந்த நாலு வரமிளகா இருந்ததுன்னா வாசத்துக்கு நல்லாயிருக்கும், வரமிளகாயோட ஸ்மெல்லு. அதுக்காக தான் நம்ம இதை இப்போ போடுறோம். ஒரு நாலெண்ணெய் மட்டும். கருகாப்பில் வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேங்க. போட்டு இந்த நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டு நல்லா சவுண்டு வரணும், மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கருகாப்பில் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து அதில் போட்டுடலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், அளவுகள் வந்து கடலைப்பருப்பு வந்து கால் டம்ளருக்கும் அதிகம், அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மி கடலைப்பருப்பு எடுத்துக்கணுங்க. சீரகம் வந்து அரை டம் சாரி குருமிளகு வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு எடுத்துக்கலாங்க. சீரகம் வந்து அரை டம்ளர் முக்காலுக்கும் அரைக்கும் இடையில இருக்கிற ஒரு அளவு எடுத்துக்கலாங்க சீரகம். மல்லி வந்து கால் டம்ளர் எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு வெந்தயங்க, கொஞ்சம் கருகாப்பில், ஒரு நாலு வரமிளகா, இதெல்லாம் போட்டு இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைக்கையில் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பெருங்காயம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு, சும்மா அந்த ஃப்ளேவர் வாசத்துக்காக மட்டும்தானுங்க. மீதியை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம நல்லா ரசப்பொடி நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாசம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை போட்டு வைக்கணும். அப்போ தான் வாசம் போகாமல் இருக்கும். பாருங்கள், ரசப்பொடியை நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம இப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிளாஸ் பாட்டிலில் போட்டிங்கன்னா அதோடய வாசம் வந்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம ரசம் வைக்கல ஒரு ஸ்பூன் இவ்வளோ போட்டால் போதுங்க. நம்ம ஒன்று ஒன்றா தேடி எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதில்லை, டக்குன்னு ரசம் வச்சிடலாம். நீங்கள் இப்போ இந்த ரசப்பொடி அரைச்சதுக்கு வீடு ஃபுல்லாகவே ரசம் மணமாக இருக்குதுங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.